பிரித்தானிய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வழக்கு விசாரணை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிறு வியாபாரிகள் வரி ஏய்ப்பு செய்ததன் காரணமாக HMRCக்கு 5.5 பில்லியன் பவுண்ட்ஸ் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வீடற்றவர்களின் பிரச்சினை லண்டன் நகருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. பிரித்தானியாவில் வாழ்வதற்கு சிறந்த நகரங்களின் பட்டியலும் மோசமான நகரங்களின் பட்டியலும் வெளியாகியுள்ளன. லண்டனில் வித்தியாசமான விமானம் ஒன்று தரையிறங்கியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியன் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் தமிழடியான் UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரித்தானிய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வழக்கு விசாரணை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை எதை பற்றியது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், 2000 பேருடைய உயிரிழப்பு சம்பந்தமான ஒரு பெரிய வழக்கு விசாரணை. அதாவது 2000ஆம் ஆண்டில இருந்து 2023ஆம் ஆண்டு வரையான 23 வருட காலத்தில் வந்து யூகேல, அதிலேயும் வந்து எசெக்ஸ் பகுதியில் மட்டும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் 2000 பேர் வரையில் உயிரிழந்திருக்கிறமாம். இவர்கள் வந்து எப்படி உயிரிழந்தவை என்று சொன்னால், ஒன்று வந்து இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு போயக்குள்ள அங்கே உயிரிழந்திருக்கணும், அல்லது சிகிச்சை முடிந்து வீட்டை வந்து 3 மாதங்களுக்குள்ள உயிரிழந்திருக்கணும். எனவே சிகிச்சை முடிந்து ஒவ்வொரு நபரும் வந்து 3 மாதங்களுக்குள்ள வந்து உயிரிழந்தது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அது ஏன் என்கின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தது. அப்படின்னு சொன்னால், சிகிச்சையின் போது ஏதாவது தவறுகள் நடந்ததா, அல்லது வேணுமென்றே அவர்கள் உயிரிழப்பதற்கு ஏற்றபடி சிகிச்சைகள் வழங்கப்பட்டதா, இது மாதிரியான கேள்விகள் வந்து உறவினர்கள் மத்தியில் வந்து நீண்ட காலமாக இருந்தது. எனவே எல்லா உறவினர்களும் ஒன்று திரண்டு இந்த வழக்கு விசாரணையை வந்து எடுக்கணும், இதுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கொண்டே வந்தவே அதற்குரிய வழக்கு விசாரணை வந்து இன்றைக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த வழக்கு விசாரணையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 14,000 பேர் விசாரிக்கப்பட வேண்டியிருக்காம். மருத்துவர்கள், மருத்துவ தாதிமார் மற்றும் மருத்துவமனையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட 2000 பேரையும் பராமரித்தவர்கள் என்று சொல்லி நிறைய பேர்கிட்ட வந்து விசாரணை செய்ய வேண்டியிருக்குது. 14,000 பேரை வந்து விசாரணை செய்ய வேண்டியிருக்காம். அதில் வந்து 11 பேர் மட்டும்தான் விசாரணைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிறோமாம். ஏனையவர்கள் வந்து ஒப்புக்கொள்ளாட்டியும் கூட அவர்கள் மீதும் விசாரணைகள் நடத்தப்படும். இருந்த போதிலும் கூட யூகேனுடைய வரலாற்றில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை இதுவரைக்கும் நடந்ததில்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அது எப்படி 2000 பேர் உயிரிழக்க முடியும் என்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து எசெக்ஸ் பகுதியில் மட்டும் எப்படி இந்த சம்பவம் நடக்கும் என்றது இன்னும் ஒரு கேள்வி. எனவே இது சம்பந்தமான விசாரணை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்படி உயிரிழந்த அந்த 2000 பேருமே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாம். எனவே இந்த வழக்கு விசாரணை NHSக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிறு வியாபாரிகள் வரி ஏய்ப்பு செய்ததன் காரணமாக HMRCக்கு 5.5 பில்லியன் பவுண்ட்ஸ் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது வந்து சிறு வியாபாரிகள் வந்து தங்களுடைய வருமானத்தை வந்து ஒழுங்காக காட்டாமல் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகளை வந்து ஒழுங்காக செலுத்தாதன் காரணமாக இவ்வளோ பெரிய இழப்பு HMRCக்கு ஏற்பட்டுள்ளது என NAO என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்குது. அந்த NAO என்ற என்னென்னு சொன்னால் National Audit Office, National Audit Office அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில தான் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. அதோட வந்து இந்த NOA நிறுவனம் வந்து HMRCயை வந்து குற்றஞ்சாட்டி இருக்குன்னு சொன்னால், HMRC வந்து டேக்ஸை வந்து அறவுறதுல வந்து ஒழுங்காக செயல்படுறது இல்லை என்று சொல்லியும், டேக்ஸுக்கு பொறுப்பாக இருக்கிற பிரிவு வந்து சரியான முறையில் செயல்படாதன் காரணமாகவும், இனியும் டேக்ஸை வந்து சரியான முறையில் அறவுறதுக்கு HMRCட்ட வந்து ஒரு ஒழுங்கான திட்டம் இல்லை என்று சொல்லி NAO நிறுவனம் வந்து குற்றம் சாட்டி இருக்குது. இதுக்கு வந்து HMRCயிடமிருந்து உடனடியாகவே பதிலும் வந்திருக்கு. அவர்கள் சொல்லியிருக்கிறோம், இந்த வரிகளை வந்து அறவுறதுல வந்து நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்போம், இது சம்பந்தமாக உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி HMRC அறிவிச்சிருக்குது. இந்த வரி ஏய்ப்பு செய்பவர்களில் வந்து 81% ஆட்கள் வந்து சிறு வியாபாரிகள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே வரி அறவிடுதல் சம்பந்தமாக வரும் காலங்களில் HMRC இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்திடமிருந்து கொடுப்பனவுகளையும் உதவித்தொகைகளையும் எடுப்பவர்கள் மீது கூடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக DWP அறிவித்திருக்கின்றது. அதாவது DWP வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், அரசாங்கத்திடமிருந்து உதவித்தொகைகளை எடுப்பவர்கள் மீது கூடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். உதாரணமாக ஜாப் சீக்கர்ஸ் அலவன்ஸ், அதாவது வேலை இல்லாத போது அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்கிற அந்த உதவித்தொகையை எடுப்பவர்கள் அவர்களை வேலைக்கு அனுப்புவதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும், அதே போலவே ஒவ்வொரு பெனிஃபிட்ஸும் எடுப்பவர்கள் மீது கூடுதல் கண்காணிப்பு மற்றும் விசாரணைகள் நடத்தப்படும் என DWP அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், புதிய அரசாங்கம் வந்து இப்பொழுது எல்லா துறைகளிலேயும் வந்து ஒரு இறுக்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய பொது நிதியம் வந்து மிகவும் மோசமாக இருக்கிறது என்றும் அதிலே 22 பில்லியனை காணவில்லை எனவும் அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருது. எனவே வந்து அந்த தொகையை வந்து பேலன்ஸ் பண்ணணும், அரசாங்கத்தினுடைய நிதியை வந்து சமப்படுத்தணும். எனவே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுதான் இதனை செய்ய முடியும். அரசாங்கம் இறுக்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருது. அந்த அடிப்படையில் வந்து பெனிஃபிட்ஸ் எடுக்கிறவர்கள் உண்மையிலேயே அதற்கு தகுதி உள்ளவர்களா, உண்மையிலேயே அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் அரசாங்கம் கொடுக்கணுமா, இது போன்ற கேள்விகளின் அடிப்படையில் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் என DWP வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை பெற்றுக்கொள்ளும் விதமாக, அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக பல நேர்காணல்களை நடத்த உள்ளதாகவும் DWP வெளியிட்டிருக்கின்ற இன்றைய அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது.
பணியிடத்தில் ஒழுங்காக நடந்து கொள்ளவில்லை என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் HMRC 179 பேரை வேலையிலிருந்து நிறுத்தியுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. HMRCயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலமாக வந்து நிறைய பேர் வேலையை விட்டு நிப்பாட்டப்பட்டு கொண்டே வரினோம். இந்த வருஷத்தில் இதுவரைக்குமான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 179 பேர் வேலையை விட்டு நிப்பாட்டப்பட்டிருக்கணும். இவர்கள் வந்து ஒழுங்காக வேலைக்கு வாரையில் என்று சொல்லியும் பணியிடத்தில் வந்து பல்வேறு விதமான குற்றச் செயல்களில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்றும் இவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. மிக குறிப்பாக வந்து HMRCயில் வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு வந்து ரகசியங்களை பாதுகாக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு கடமையாகும். ஏனென்று சொன்னால் டேக்ஸ் பேயர்ஸ் பற்றின தகவல்கள் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தகவல்கள் எதுவுமே வந்து வெளியில விடக்கூடாது. எனவே அப்படியான முறைகேடுகளை செய்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கூட கூடுதலானவர்கள் வேலையை விட்டு நிப்பாட்டப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்தில் வந்து HMRCயில் வேலை செய்த ஒரு பெண்ணுக்கு வந்து 2 வருடங்களும் 4 மாதங்களுமான ஒரு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. நீண்டகால சிறை தண்டனை ஒன்று வழங்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அவ வந்து ஒரு டேக்ஸ் பேயரினுடைய தகவல்களை திருடி அதை வந்து முறைகேடு செய்து அவ வந்து தன்னுடைய பேருக்கெல்லாம் மாற்றி கிட்டத்தட்ட 3 லட்சம் பவுன்ஸை வந்து அவ எடுத்திருக்கிறா தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து. இதை வந்து அவ எப்படி செய்தான்னு தெரியல. ஆனால் யாரோ ஒருவருடைய டேக்ஸ் பேயர் ஒருவருடைய விவரங்களை திருடித்தான் இந்த விதமான ஒரு முறைகேட்டை அந்த பெண்மணி செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2 வருடங்களும் 4 மாதங்களும் சிறையில் அடைக்கப்பட்டார் இந்த வருட தொடக்கத்தில். இது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது HMRC இதுவரை 179 பேரை வேலையை விட்டு நிப்பாட்டியுள்ளது. HMRCயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் UK முழுவதும் 65,000 பேர் வேலை செய்யணுமாம். இந்த 65,000 பேரில் கடந்த 4 வருஷத்துல மட்டும் 321 பேர் வேலையை விட்டு நிப்பாட்டப்பட்டிருக்கணும். வீடற்றவர்கள் மற்றும் வீதியோரமாக உறங்குபவர்கள் இவர்களால் வந்து லண்டன் நகரம் நிரம்பி வழிவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மிக குறிப்பாக லண்டனிலே இருக்கின்ற மிக பிரபலமான வீதியாகிய பார்க் ரோட், பார்க் வீதியில வந்து 24 டென்ட் அடிச்சு, 24 கொட்டகைகள் அடித்து அதில் வந்து நிறைய பேர் தங்கி இருக்கணும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த இடத்துல வந்து அண்மையில ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்கிறார். 16.5 மில்லியன் பவுண்ட்ஸுக்கு ஒரு வீடு ஒன்றை வாங்கியிருக்கிறார். அவர் அந்த வீட்டை வாங்கி அதில் குடி வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வசிக்கிற அந்த தெருவில் தான் இந்த 24 டெண்டுகளும் அடிக்கப்பட்டு அதில் வந்து வீடற்றவர்கள் மற்றும் வீதியோரமாக உறங்குபவர்களால் அந்த இடம் வந்து நிரம்பி வழிவதாக சொல்லப்படுது. தான் வந்து அவசரப்பட்டு அந்த இடத்துல வீடை வாங்கிட்டேன் என்று சொல்லி இவர் வந்து ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். எனவே வந்து லண்டன் நகரில் வந்து இந்த வீடற்றவர்களுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து வருகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது என்னென்று சொன்னால், இந்த வீதிகளில் படுத்துறங்குபவர்கள் மற்றும் வீடற்றவர்களில் 51% வந்து யூகேயை சேர்ந்தவர்கள் அல்ல, எல்லோரும் வந்து வெளிநாட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதிலேயும் குறிப்பாக இந்த பார்க் வீதியில டென்ட் அடித்து இப்பொழுது அங்கே தங்கியிருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் ரொமேனியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் என இந்த புள்ளி விவரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் இன்று காலை வித்தியாசமான ஒரு விமானம் தரையிறங்கி இருக்கின்றது. ஏர்பஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான பெலூக்கா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ராட்சச விமானம் இன்று லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்கு. ஏன் அந்த ராட்சச விமானம் ஹீத்ரூக்கு வந்து என்று சொன்னா, ஏனைய விமானங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை ஏற்றி கொண்டு வந்திருக்குது. இந்த விமானம் வந்து பிரான்ஸ்ல இருக்கிற துலூஸ் நகர்ல இருந்து வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏர்பஸ் நிறுவனம் பிரான்ஸ் நாட்டுக்கு சொந்தமானது. பிரான்சினுடைய துலூஸ் நகர்ல தான் ஏர்பஸ் நிறுவனத்தினுடைய தலைமை காரியாலயமும் மற்றும் தொழிற்சாலையும் அங்கதான் இருக்குது. எனவே அங்கிருந்து உதிரி பாகங்களை ஏற்றி கொண்டு இந்த ராட்சச விமானம் பார்ப்பதற்கு திமிங்கிலம் போல இருக்கின்ற, பெலூக்கா என்று சொன்னால் ஒரு வகையான திமிங்கிலம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே பார்ப்பதற்கு திமிங்கிலம் போல இருக்கிற இந்த ராட்சச விமானம் இன்று காலை ஹீத்ரூ விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளமை அந்த பகுதியில் இருந்த அனைவரையுமே வந்து ஆச்சரியப்படுத்தியது. இது சம்பந்தமான காணொளிகள் இப்பொழுது சமூக வலைதளங்களிலும் வேகமாக பரவி கொண்டு வருகின்றன. இந்த வித்தியாசமான விமானத்தை பார்ப்பதற்கு நிறைய பேர் அந்த பகுதியில் கூடியிருந்தார்கள் என சொல்லப்படுகின்றது. அந்த ஒரு காணொளியை இப்பொழுது நீங்களும் பாருங்கள். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்களுடைய புதிய பட்டியல் வெளியாகியுள்ளது. அந்த அடிப்படையில் இந்த மாதம் 5ஆம் திகதி, செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி ஒரு படகில் 51 பேர் வந்திருக்கின்றார்கள். செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி யாருமே வரவில்லை. செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி 6 படகுகளில் 357 பேர் வந்திருக்கின்றார்கள். அதே போல நேற்று 8ஆம் திகதி 2 படகுகளில் 55 பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்று வெளியாகி இருக்கும் ஒரு முக்கியமான பட்டியல் ஒன்று, அதாவது பிரித்தானியாவில் உள்ள நகரங்களில் வாழ்வதற்கு சிறந்த நகரங்களினுடைய பட்டியலும் வாழ்வதற்கு மிகவும் மோசமான நகரங்களின் பட்டியலும் வெளியாகியுள்ளன. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்வதற்கு மிக சிறந்த நகரங்களினுடைய பட்டியல் இப்பொழுது நீங்கள் பக்கத்திலே பார்க்கலாம். இதிலே வந்து முதலாவது இடத்திலே இருக்கின்றது பிளிமூத். இந்த நகரில் தான் மக்கள் வாழ்வதற்கு மிகச்சிறந்த நகரமாக தற்போதைய சூழ்நிலையில் தெரிவு செய்யப்பட்டிருக்குது. யூகேல இருக்கிற நகரங்களுக்குள்ளேயே மிகச்சிறந்த நகரம், மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற மிகச்சிறந்த நகரமாக இன்றைய சூழ்நிலையில வந்து பிளிமூத் நகரம் தெரிவு செய்யப்பட்டிருக்குது. மொத்தமாக 12 காரணங்களை அடிப்படையாக வைத்து இந்த நகரங்களினுடைய பட்டியல் வந்து தயாரிக்கப்பட்டிருக்காம். அந்த 12 காரணங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம், போக்குவரத்து, கல்வி மற்றும் பாதுகாப்பு, வீடுகளினுடைய விலைகள் மற்றும் நகரங்களில் இருக்கக்கூடிய கடைகளினுடைய எண்ணிக்கை, எல்லா விதமான கடைகளும் இருக்கான்னு சொல்லி இந்த மாதிரியான 12 விஷயங்களை கவனித்து அந்த அடிப்படையில் வந்து இந்த நகரங்களினுடைய பட்டியல் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியலை வந்து தயாரித்து வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் PwC என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம். PwC இந்த நிறுவனம் தான் இந்த பட்டியலை வெளியிட்டிருக்குது. அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்க போகிறது யூகேல இருக்கிற நகரங்களில் மிக மோசமான 10 நகரங்களினுடைய பட்டியல். இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர்மிங்கம் இருக்குது, மான்செஸ்டர் இருக்குது, லண்டன் நகரமும் அதுக்குள்ளே தான் இருக்குது. எனவே யூகேல இருக்கக்கூடிய இந்த முக்கியமான நகரங்கள் எல்லாம், பெரிய நகரங்கள் எல்லாமே வந்து மக்கள் வசிக்க முடியாத மோசமான பட்டியலுக்குள்ளே வந்து உள்ளடக்கப்பட்டிருக்குது. இந்தந்த நகரங்கள் எல்லாம் வந்து கடந்த மாதத்தில் வன்முறை சம்பவங்கள், கலவரங்கள் எல்லாம் நடந்திருக்குது. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த நகரங்கள் எல்லாமே வந்து மோசமான நகரங்களாக அடையாளப்படுத்தப்படுறதுக்கு. எனவே யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான நகரம், மிக குறிப்பாக வந்து தலைநகரம் லண்டன் கூட மக்கள் வசிக்க முடியாத மோசமான நகரங்களினுடைய பட்டியலில் வந்திருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எனவே யூகேயில் மக்கள் வசிக்கக்கூடிய மிகச்சிறந்த நகரமாக இன்றைய சூழ்நிலையில் தெரிவு செய்யப்பட்டிருக்குது பிளிமூத் நகரம். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கொமெண்ட்ஸில் எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.